ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ராகினி வந்து வீட்டை சுற்றி பார்க்குறேங்கிற பேரில் காவேரி ரூம் வந்து நோட்டம் விட்றாங்க. பரவாயில்ல, நல்லா தான் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே வந்தோடனே டென்ஷன் ஆகிறாங்க. நீ எப்படி என் ரூம்குள்ளே வந்து பர்மிஷன் இல்லாமல் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இது உன் ரூம்னு எனக்கு எப்படி தெரியும், வீட்டை சுற்றி பார்த்துட்டு இருந்தேன் அப்படியே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டையே சுற்றி பார்த்தாலும் யார் ரூம்குள்ளேயும் பர்மிஷன் இல்லாமல் வரக்கூடாது, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திட்டுறாங்க. இது என்ன நான் வரப்போகிற வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு இங்கே வரப்போறியான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு ராகினியை வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுறாங்க. ஏதாவது மந்திரமாயம் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பான், மஞ்சள் தண்ணி தெளிக்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி வீட்டில் எல்லாருமே சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாட்டி இருந்துட்டு நம்மெல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட இல்லை, ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன எடுத்துக்கலாம் சொல்லிட்டு விஜய் வந்து தாத்தா ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. கிளம்புறப்போ போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதோ எந்த வீட்டில் தானே இருக்கீங்க, நினச்சா வந்து பார்க்க போகிறீங்க, அவளும் வரப்போகிறா, அதுக்கு இவ்வளோ பெரிய சீன்லாம் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை கிண்டல் பண்ணுறாரு. சாரதாம்மா வந்துட்டு ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு, இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தாவும் நீங்கள் வந்ததில் காவேரி ரொம்பவே ஹாப்பியாக இருந்தா, ரொம்ப சந்தோஷமாக அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வீட்டில் எல்லாம் கிளம்பிடுறாங்க. அடுத்து நைட்டு காவேரி வீட்டுக்கு வெளில வந்து பார்க்குறாங்க. அவங்க வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தா யமுனாவும் நர்மதா சண்டை போட்டுட்ருக்காங்க. நீ தான் உடச்ச, நீ தான் உடச்சேன்னு. என்னடி நடக்குது இங்கே, இவ கட்டில் உடச்சிட்டு என் பேரில் பழி போடுறாக்கான்னு நர்மதா சொல்கிறாங்க. நீ தாண்டி உடச்சேன்னு யமுனா சொல்கிறாங்க. சரி விடுங்க, உடஞ்சிடுச்சு, எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி நான் தான் எப்படி தரையில் தூங்குறதுன்னு தெரியல, கொஞ்ச நேரத்தில் வர கங்கா வருவா, சஞ்சீவ் மலையை நான் தான் தலையில் தூக்குறேன்னு சொல்லுவாள், அவளை வர சமாளிக்கணும் பாட்டி சொல்கிறாங்க. சாரதாம்மா வந்துட்டு இன்றைக்கி ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம், நல்ல வாழ்க்கை உனக்கு கிடச்சிருக்கு, 50 வருஷம் நீயும் அவரும் சேர்ந்து வாழணும், அதுதான் எனக்கு இருக்கிற ஆசை, கிடைச்ச வாழ்க்கையை இறுக்கமாக பிடிச்சிக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா, அதோட தாத்தா ஏதோ அப்பளம் பிஸ்னஸ்க்கு ஆள் அனுப்பணும்னு சொன்னாரா, அவங்க நாளைக்கு வரேன்னு சொன்னாங்களா, அதை சொல்ல தான் வந்தேன்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. வெளில நின்றுட்டு அவங்க அம்மா சொன்னதை நினச்சி பார்த்து அழுதுட்டு ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்து குமரன் வந்திருக்காரு. அந்த கட்டில் சரி பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றும் சரி பண்ண முடியல அப்படிங்கிறாரு. சரி அம்மாச்சி நீ இந்த கைத்து கட்டில் படுத்துக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இது எனக்கு செட் ஆகாதுடா, படுத்தோன்னே ஏந்திரிக்க முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. கொஞ்சம் காசு இருக்குது, புதுசாகவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரன் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த சைடில் பசுபதி வந்து காவேரி வீட்டுக்கு வந்திருக்காரு. நிச்சயதார்த்தத்துக்கு எத்தனை பேரை கூப்பிடலாம் என்னன்னு கேட்கும்போது அவங்க எங்கள் சைடு நாங்கள் 20 பேர் தான் கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வீட்டு சைடு சொல்கிறாங்க. சரி அப்போ நானும் சுருக்கமாகவே கூப்பிட்டுக்கிறேன், கல்யாணத்தை கொடைக்கானலில் கிராண்டாக பண்ணிவிட்டு ரிசப்ஷன் வந்து சென்னையில் வச்சுக்கலான்னு பசுபதி சொல்கிறாரு. இவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மாப்பிள்ளையை நான் கூட்டிகிட்டு போய் மோதிரம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. வெளியில் காவேரி பார்த்துட்டு, ஓ மூத்த மருமகளா, உங்களை தான் பார்க்க முடியலன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்த்து சொல்கிறாரு. நீ நடக்காதுன்னு சொன்ன கல்யாணத்தை நான் எவ்வளோ கிராண்டாக பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சேலஞ்ச் பண்ணுறாரு. கல்யாணம் நடக்கிறது இருக்கட்டும், நீ இப்போ சொல்கிற இந்த நிச்சயதார்த்தம் நடக்குதா பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சேலஞ்ச் பண்ணுறாங்க. இந்த காவேரி சொன்ன மாதிரி இந்த நிச்சயதார்த்தம் நடக்கலைன்னா யாரெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.